Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நைட்டு முழுக்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முழிச்சிருந்து நைட் ஆஃப் சாம்பியனை பார்த்துருப்பீங்க. எங்கப்பா பார்க்குறோம், தூங்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி கூட சில பேர் சொல்லியிருப்பீங்க. நான் கொஞ்சம் தூங்காமல் தான் பார்த்தேன். சரி, night of champion உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்ததுக்கு ஒர்த்தாக இருந்தது. சரி வாங்க, நைட் ஆஃப் சாம்பியனில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்யல தமிழை தெரிஞ்சுக்கோங்க. ஷோ ஆரம்பித்த உடனேயே யார் தான் ராஜா ஆக போகிறா அப்படிங்கிறதுக்கான டோர்னமெண்ட்டு தான் நடக்குது. கிங்குக்கான டோர்னமெண்ட்டு. இதில் ராண்டி ஆர்டன் மற்றும் கோடி ரோட்ஸ் இவங்க ரெண்டு பேர் தான் ஃபைனலில் இருக்கிறாங்க. வாய்ப்பை ராண்டி ஆர்டன் வரும்போதே அரங்கம் அதிரட்டுமே அந்த பிஜிஎம்மை போட்டிருக்கணும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வரவேற்பு நம்ம ராண்டி ஆர்டனுக்கு கிடச்சிது. அதே மாதிரி அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸ் அமெரிக்கா கொடியை சவுதி அரேபியாவில் காட்டியும் நான் மவுசு காட்டுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கோடி ரோட்ஸ் வந்த விதம் வந்து வேறு level. So Saudi Arabia audience well done. கோடி ரோட்ஸை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. கோடி வெர்சஸ் ராண்டி ஆர்டன் மேட்சும் நடக்குது. மேட்சை பற்றி சொல்லணும்னா அட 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 அடடா, உண்மையிலேயே செம்ம மேட்ச்சு, செம்ம சக்கத்தான மேட்ச்சு. சில நேரங்களில் ஆக்சுவலி இந்த மேட்சை பார்க்கும்போது கெவின் ஓவன்ஸுக்கும் கோடி ரோட்ஸுக்குமான மேட்ச் பார்க்க மாதிரி இருந்தது. சில நேரங்களில் வாய்ப்பு கிடைத்தாலும் ராண்டி ஆர்டன் தன்னுடைய வில்லத்தனத்தை காட்ட வேண்டாம். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ராண்டி ஆர்டன் வந்து ஒரு வில்லனாகவே மாறுற ஸ்டேஜுக்கு வந்துட்டார். ஸோ அப்போ வேண்டாம் கோடி நான் நண்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கேரக்டர் மாறுற மாதிரி காட்டுது. பட் ஆனால் கோடி வின் பண்ணுறதுக்கு தானே கரெக்டாக இருப்பார். ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா ராண்டி ஆர்டனை பீட் பண்ணி வின் பண்ணிட்டார். வின் பண்ணிட்டு போக வேண்டியதானே, கிரீட்னு தந்தாங்க, ஸ்பீச்செல்லாம் கொடுத்தாரு. அப்போ கூட சொல்கிறாரு, இந்த வெற்றியை வந்து நான் ஜே ஊசோக்கும் ராண்டி ஆர்டனுக்கும் சமர்ப்பிக்கிறேன்னு. ஆல்ரெடி இந்த மனுஷன் தோத்துட்டேன் அப்படிங்கிற கோவத்தில் செம காண்டாக இருக்கார். இதில் இவரை பார்த்தீங்கன்னா நோண்டி நோண்டி விட்றாரு. எனக்கு தெரிஞ்சு இந்த வில்லன்களை வந்து ஆரம்பித்து விட்றதே நம்ம கோடி ரோட்ஸ் தான் நினைக்கிறேன். இப்படி தான் கெவின் ஓவன்ஸ் ஆரம்பிச்சு விட்டாரு, இப்போ ராண்டி ஆர்டன் ஆரம்பிக்க போகிறாரு. அதான் சும்மாவாக சொன்னாங்க, பிறக்கும்போது எந்த வில்லனும் பிறக்க பிறப்பதில்லை. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா சூழ்நிலையால் தான் உருவாகிறான்னு. அதே மாதிரி ராண்டி ஆர்டனும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அவருக்கான சூழ்நிலையை தான் உருவாகிறாரு போல இருக்குது. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் ராண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பங்கமான ஒரு பார்வையெல்லாம் கோடி ரோட்ஸை பார்த்துட்டு போயிருக்காரு. பட் இன்னைக்கு ராஜாவானது நம்ம கோடி ரோட்ஸ் தான். இதுக்கப்புறமா Cody is the king, king Cody Rhodes. இதுக்கப்புறமா அவர் வந்து சிஎம் பாங்கையோ அல்லது ஜான்சனாவோ இவங்க ரெண்டு பேரில் யார் சாம்பியனாக இருக்காங்களோ அவங்கள நான் சேலஞ்ச் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஆஃப்டர் ஸ்பீச்லேயும் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஆஃப்டர் லாங் டைம் கோடி ரோட்ஸோடைய ஃபேன்ஸுக்கு இந்த பேப்பரி வந்து ஒரு ட்ரீட்டாக இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா அவங்க கோடி ரோட்ஸ் தான் இப்போ ராஜாவாயிட்டார்ல. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கேரியன் கிராஸ் வெர்சஸ் சாமி சேனுக்கான மேட்ச்சு. நீண்ட நாளுக்கு அப்புறமா ஒரு பிரம்மாண்டமான ஒரு அட்டண்டன்ஸை பார்த்தீங்கன்னா கேரியன் கிராஸ் கொடுக்காரு. ஆ மக்கள் மத்தியிலும் பரவாயில்லங்க, ஒரு நல்ல ஒரு வரவேற்பு இல்லாட்டாலும் டீசெண்டான வரவேற்பு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாக்காரன் வந்துட்டான். சவுதி அரேபியாக்காரனில் இவர் வந்து சரி, ஒரு ஆள் அவர் எந்த நாட்டுக்கு போனாலும் எந்த நாட்டு ஆள் பாரியே மாறுறாரு. நம்ம பாய் அப்படி தான் சொல்லணும் போல இருக்குது. சாமி ஜெயினு சாமி ஜெயின் சவுதி அரேபியா வந்தால் மட்டும் குஷி ஆயிடுவாப்புல, அப்படியே சவுதிக்காரன் மாதிரியே ஆயிடுவாப்புல. ஈரான் போனால் ஈரான்காரன் ஆயிடுவார், அமெரிக்கா போனால் அமெரிக்கன்காரன் ஆயிடுவார். ஆக்சுவலி அவர் ஒரு கனடியன், கனடாவுக்கு போனால் கனடியனாகவே மாறிடுவார். ஸோ அப்படி ஒவ்வொரு நாட்டுக்கும் போனால் ஒவ்வொரு மாதிரி மாறுறாரு சாமி ஜெயின். ஸோ சாமி ஜெயினுக்கு மக்கள் வரவேற்பு பயங்கரம். ஸோ இந்த மேட்ச்சில் ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா சாமி ஜெயின் தான் வெற்றி பெற்றார். கேரியன் கிராஸ் தோத்துட்டார். பட் இருந்தாலும் இந்த ஸ்டோரியை டெவலப் பண்ணி மீண்டும் ஒருக்கா கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கேரியன் கிராஸ் பார்க்கிற பார்வையை பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. பார்க்குற பார்வையை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா யுனைடெட் சாம்பியன்ஷிப்புக்கான match Jacob Fatu versus Solo Sikoa. இந்த மேட்சை பற்றி சொல்லணும்னா ஃபேன்ஸ் நிறைய பேர் வந்து இன்றைக்கி இந்த மேட்சுக்காக தான் வெயிட் பண்ணாங்க. நான் கூட சொல்லியிருந்தேன், புதுசுன்னு நினைக்காதீங்க, இந்த மேட்ச் ரொம்பவே நல்லாயிருக்கும், ஸோ நல்லாவே கொண்டு போவாங்கன்னு. ஸோ அதே மாதிரி மேட்சை உண்மையிலேயே நல்லா கொண்டு போனாங்க. ஜேக்கப் ஃபாட்டு சோலோ சிகோவா ரெண்டு பேரும் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா டாமினேட்டராக சண்டை போட்டாங்க. இவர் குறைச்சல் அவர் அதிகம் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. சோலோ சிகோவா உண்மையிலேயே ஜேக்கப் ஃபாட்டுக்கு ஒரு நல்ல டஃபே கொடுத்தாரு. இந்த மேட்ச்சில் நம்ம எதிர்பார்த்தது என்னதுன்னா புதிய பிளட் லைன் மெம்பர்ஸ் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைத்தது நடந்தது. நான் கூட சொல்லியிருந்தேன் ஜேக்கப் ஃபாட்டுக்கு வாய்ப்பு இருந்தாலும் சோலோ சிகோவா வெற்றி பெற்றால் நல்லா இருக்குன்னு. அதுவும் நடந்தது. ஃபஸ்ட்டு சொதப்பல் மன்னன் டாமா டாங்கா வந்தார். ஸோ இவர் டாங்கா லோலாவில் டாமா டாங்கா இன்ஜுரியில் இருக்கார். டாங்கா லோலா வந்தார். அவர் வந்து ஜேக்கப் ஃபாட்டோ அட்டாக் பண்ணார். அப்போவும் பார்த்தீங்கன்னா சோலோ சிகோவால் ஜேக்கப் ஃபாட்டோ வீழ்த்த முடியலை. அவர் தான் கன் பாயிண்டில் இருக்கார்ல, கன் பாயிண்ட்டு. ஸோ அதுக்கப்புறமா ஷாக்கிங்காக பார்த்தீங்கன்னா இப்போ ஜேக்கப் ஃபாட்டு ஃபினிஷெல்லாம் போட்டு சோலோ சிகாவை வின் பண்ணுற நேரத்தில் அந்த இடத்துக்கு வந்துட்டார் ஹிக்கிலியோ. நம்ம இதையும் சொல்லியிருந்தோம், ஹிக்கிலியோ வந்து இந்த நைட் ஆஃப் சாம்பியன் பேப்பருக்கு வர வாய்ப்பு இருக்குது, அதன் மூலியமாக சோலோ சிகாவை வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு. ஸோ அதே மாதிரி ஹிக்கிலியோ வந்துட்டார். பேர் என்ன தெரியுமா? டாங்கா டாமா. பேரெல்லாம் வித்தியாசமாக வித்தியாசமாக தான் வைக்கிறீங்க. ஸோ பேசாமல் டாமா டாங்கா, டாங்கா லோலா, டாங்கா லூவா எல்லாத்தையுமே சேர்ந்து டாங்கா பிரதர்ஸ்ன்னு சொல்லிட்டு மாற்றிருங்க பேரை. எங்கே பார்த்தாலும் டாங்கா டாங்கா டாங்கன்னு தான் இருக்குது, டண்டனக்கா டாங்கா. ஸோ அதுக்கப்புறமா இந்த மேட்ச்சில் ஃபைனலி பார்த்தீங்கன்னா சோலோ சிகோவா ஜேக்கப் ஃபாட்டுவை வீழ்த்தி அந்த நியூ யுனைடெட் சாம்பியன் அண்டாவாயன். இதுக்கப்புறமா அண்டாவாயன் இல்லைங்க, குண்டாவாயன். ஏன்னா அவரிடம் இருக்கிறது யுனைடெட் சாம்பியன்ஷிப். மக்கள் மத்தியில் பாருங்கள், பின்னாடி பாருங்கள், பிளட் லைன் த்ரீ பாயிண்ட் ஓவே உருவாக்கிட்டாருங்க நம்ம ஆள். பிளட் லைன் த்ரீ பாயிண்ட் ஓவே உருவாக்கிட்டாரு. ஜேக்கப் ஃபாட்டுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஜேக்கப் ஃபாட்டுடைய ஃபஸ்ட்டு கிளியர் தோல்வி, அதுவும் நம்ம சோலோ சிகாவாகிட்ட வளர்த்து விட்டவங்கிட்டேயே தோற்று போயிட்டார். அண்ட் வளர்த்து விட்டவங்கிட்டே பார்த்தீங்கன்னா தன்னோட டைட்டிலையும் கொடுத்துட்டாரு. தற்போதைய யுனைடெட் சாம்பியன் ஜேக்கப் ஃபாட்டு கிடையாது, சோலோ சிகாவா. ஸோ அதுக்கப்புறமா குயின் ஆஃப் the ரிங்குக்கான டோர்னமெண்ட் யார் தான் ராணியாக போகிறா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்தது. ஆஸ்கா விசஸ் ஜேட் கார்கில் இந்த மேட்சை ஆல்ரெடி கன்ஃபார்ம் பண்ணி வச்சுருந்தாங்க, அதுதான் நடக்குது. மேட்சை பற்றி சொல்லணும்னா உண்மையிலேயே நிஜமாகவே நல்லா தான் கொண்டு போகிறாங்க.
ரெண்டு பேருடைய பர்ஃபார்மன்ஸும் நல்லா தான் இருக்குது. பட் இருந்தாலும் வெற்றி அப்படிங்கிறது ஒருத்தர் பக்கம் தான் சாயும். ஸோ இன்றைக்கி வெற்றி யார் பக்கம் சாஞ்சிருக்குன்னா ஜேட் கார்கில் பக்கம் தான் சாஞ்சிருக்குது. ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜேட் கார்கில் ஆஸ்காவை வீழ்த்தி ஃபைனலி அவங்க வந்து இன்றைக்கி குயினாக மாறிட்டாங்க. கிரீடத்தை தூக்கி தலையில் வைங்கப்பா ராணிக்கு. ராணி இப்போ பார்த்தீங்கன்னா அறிவிங். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா அவங்க கெரியர்லேயே ஒரு பிக் அச்சீவ்மெண்ட். ஸோ அவங்க நினச்ச சாம்பியன்ஷிப்புக்காக சம்மர் ஸ்லாமில் மோதலாம், இப்படிப்பட்ட வாய்ப்பெல்லாம் கிடச்சதுனால ரொம்பவே எமோஷ்னலி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீச் இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு எமோஷ்னல் ஸ்பீச்சை பார்த்தீங்கன்னா ஜேட் கார்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ஜேட் கார்கில் வெல் டன். டபிள்யூடபிள்யூல வந்து ரெண்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா உங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்குது. ஸோ சம்மர் ஸ்லாமில் நியோமி வேறு இருக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறலாம் தெரில. பட் இதில் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க அப்படிங்கிற சொல்லிட்டு ஃபேன்ஸ் பற்றியில் நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை மட்டும் தான் இருக்குது, என்ன சொல்ல. சரி, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம மெயின் ஈவெண்ட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான மேட்சை பற்றி பார்க்க போகிறோம். ரேக்கல் ராட்ரிகஸ் வெர்சஸ் ரியா ரிப்ளைக்கான ஒரு singles match. So actually Raquel Rodriguez Rhea Ripley ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளாகவே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தவங்க. அவங்களுக்குள்ள ஒரு பிரிவு ஏற்பட்டு ஒரு பல தடவை மேட்ச் நடந்திருக்கு, இது ஒரு தடவை மேட்ச். ஸோ அதனால் மேட்ச் பங்கமாக இருந்தது. ராக்கல் ராட்ரிகஸ் வரும்போதே பார்த்தீங்கன்னா ரெண்டு சாம்பியன்ஷிப்போடு தான் வராங்க. எனக்கு ரே ரெட் ராட்ரிகஸ் பார்க்கறதுக்கு அப்படியே நயா ஜாக்ஸ் மாதிரியே இருக்கிறாங்க. நயா ஜாக்ஸ் மாதிரியே நல்லா வெயிட்டு போட்டுட்டாங்க போல இருக்குது ரேக்கல் ராட்ரிகஸ். ஸோ மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நல்லாகவும் அருமையாகவும் சூப்பராகவும் எப்படி வேணாலும் சொல்லலாம். மேட்ச் உண்மையிலேயே நல்லா இருக்குது. ஸோ ரியா ரிப்ளே இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட் அப்படிங்கிறதுனால கிடைக்கிற வெப்பன் எல்லாத்தையுமே தூக்கிட்டு போயிட்டு வந்து அடிச்சிருந்தாங்க. அந்த விஷயம்லாம் நல்லா இருந்தது. ஸோ ஸ்ட்ரீட் ஃபைட்னா ஸ்ட்ரீட்டெல்லாம் போய் சண்டை பண்ணணும், அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கலை. அதெல்லாம் நடந்து எத்தனை நாள் ஆச்சு, வின்ஸ் மெக்மேன் காலத்தில் நடந்தது. ஸோ அதை டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் ரொம்பவே நல்லா கொண்டு போனாங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி, ஃபைனலி இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ரியா ரிப்ளே ராட்ரிகேஸை வீழ்த்தி இன்னைக்கு ஃபைனலி வின் பண்ணிட்டாங்க. நீண்ட நாளுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ரியா ரிப்ளேக்கு ஒரு சிங்கிள்ஸ் வின் பார்த்தீங்கன்னா பேப்பரி லெவலில் கிடச்சிருக்குது. ஸோ ரசல்மேனியாக்கு அப்புறமா அக்காவை பார்க்கவே இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் ஆசம் வெற்றி, தான் ஃப்ரெண்டையே வீழ்த்தி இன்றைக்கி வின் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா நம்ம மெயின் ஈவெண்ட் டைமுக்கு வந்துட்டோம். Seventeen time champion John Cena versus best in the world C M Punk. மேட்சை பற்றி சொல்லணும்னா அப்படியே குண்டியில் உட்கார்ற சேத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே அனலை பறக்க வச்சுட்டாவ. எப்படி இருக்கும், அப்படி இருக்குது. பட்டக்ஸில் சூரிய எரியுது, அந்த மாதிரி மேட்ச் பறக்குதுங்க. எனக்கெலாம் நைட்டு தூக்கம். நீங்கள் நிறைய பேர் டிவியில் பார்த்தீங்களா தெரியல, எங்கள் டிவியில் பார்க்க நெட்ஃப்ளிக்ஸ் தான். சரி, நீங்கள்லாம் நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ லைவாக பார்த்தவங்களோட ரியாக்ஷனை சொல்லுங்கள். உண்மையிலேயே அப்படி இருந்ததுங்க, பங்கமாக இருந்தது. சீனா வர்சஸ் ஜான்சினா, சரி ஜீனா சி என்னடா இது தூக்க கலக்கத்தில் நைட்டு பன்னெண்டு மணிக்கு ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கோம்ல, அதான் இப்படி பன்னெண்டா, ஐயோ மணி ரெண்டரை ஆகிட்டுங்க. பன்னெண்டு மணிக்கு தான் ஷோ பார்த்துட்டே இருந்தேன், இன்னும் பன்னெண்டு நினச்சிட்டு இருக்கேன், மணி ரெண்டரை தாண்டிடுச்சு. கொஞ்சம் தூக்க கலக்கம். மேட்சோடைய இடைப்பட்ட நேரத்திலேயே செத்லான்ஸ் பார்த்தீங்கன்னா தன்னுடைய மணி இன் த பேங்கை கேஷிங் செய்து சாம்பியனாக ஆகலான்னு முயற்சி பண்ணுறாரு. ரெஃப்ரியெல்லாம் கூப்பிடாரு. ஆனால் அந்த ரெஃப்ரியை ஜான்சினா அடிச்சிட்டாரு. ஐயோ நான் இருக்கிற வரைக்கும் எப்படியா நீங்கள்லாம் வந்து சாம்பியன் ஆவீங்கன்னு. பட் ஆனால் ஜான்சினாவை பார்த்தீங்கன்னா செத்லான்ஸ் டீம் எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஊடு கட்டி பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாங்க. செத்லான்ஸ் அடுத்த ரெஃப்ரியை கூப்பிட்றாரு. வர்றது பார்த்தீங்கன்னா பெண்டா வராரு. பெண்டா, சாமி சேன் இவங்க எல்லாருமே சேர்த்திங்க பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ கிட்டத்தட்ட பிரான்சன் ரீட் ஜான்சனா பார்த்துட்டாரு, பிரான் பிரேக்கரை பெண்டா சாமி சேன் பார்த்துட்டாரு, செத்லான் ஃப்ரீயாக இருக்கார். சரி இப்போ நம்ம ஃபினிஷரை போட்டு வின் பண்ணலான்னு பார்க்கும்போது சிஎம் பங்கு குறுக்கால வந்துட்டார். அண்ட் ஜான்சனாவும் தோக்கத்துக்கு ரெடியாக இல்லை. சிஎம் பங்க் பார்த்தீங்கன்னா செத்லான்ஸ் அடிக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது செத்லான்ஸை பார்த்தீங்கன்னா சிஎம் பங்க் அடிச்சிட்டாரு. அண்ட் ஜான்சனா அதை காப்பாற்றுறாரு. இதை பார்த்தா சிஎம் பங்க் பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறேடான்னு சொல்லிட்டு ஜான்சனாவுக்கு கை பிடிக்கிறாரு. கெட்டு பிடிக்கலான்னு போகும்போது ஜான்சனாடைய உண்மையான அந்த வில்லத்தனத்தை காட்டுறாரு. பட் ஆனால் சிஎம் பங்க் வில்லாதி வில்லன்ல, அவர் இப்போ தான் மாறுவே அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும்ல. ஸோ அதை அப்படியே திருப்பி அந்த லாக்கை பார்த்தீங்கன்னா அவருக்கே போடுறாரு. போட்டது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா செத்ராலன்ஸ் குறுக்கால வந்துட்டார். செத்ராலன்ஸ் பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கு க்ரோஸ்டாம் போட்டு ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட ஜான்சனா பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ளீனாக இன்றைக்கி சிஎம் பங்கை வீழ்த்தி வின் பண்ணிட்டாரு. இந்த மேட்சோடைய வெற்றியாளர் ஜான்சினா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜான்சினாக்கு ஹெல்ப் பண்ணதுக்காக தான் செத்ராலன்ஸ் வந்திருக்காரு போல இருக்குது. சாம்பியன்ஷிப்பை இன்னைக்கு வின் பண்ணிடலாம் அப்படின்னு நினைப்பில் வந்த செத்ராலன்ஸால் வின் பண்ண முடியல. பட் ஆனால் John Cena still you are W W undisputed universal champion. இதோட இன்றைக்கி night of champion முடிஞ்சிருச்சு. ஓரளவுக்கு நல்லா சொல்ல முடியாது, சூப்பராக இருந்தது. எனக்கு தூக்கம் தான் கொஞ்சம் கண்ணை கட்டுது. பட் ஆனால் இன்றைக்கான ரிவ்யூவை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். மார்னிங் கண்டிப்பாக ஒரு எட்டு மணிக்குள்ளே இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் தொடர்ந்து வீடியோ பார்க்கறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.